பிரைஸ்
ஆ பிரைஸ் லார்டுமா, சொல்லுமா.
இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன், சரியா?
கேளு. ஓகே, கேளு.
சரி, நாம எதற்காக உபவாசம் இருந்து ஜெபிக்கணும் சொல்லுங்க பாப்போம்.
Very simple. நம்ம ஃபாஸ்டிங் எதுக்கு இருக்கிறோம் அப்படின்னா, நம்மை தாழ்த்தணும், அதற்காகத்தான் நம்ம ஃபாஸ்டிங் இருக்கிறோம். சரியா? நம்முடைய ஆத்மாவை உபத்திரவப்படுத்தி தாழ்த்துறது அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. நம்ம தேவனுக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தும் பொழுது தேவன் நமக்கு கிருபை கொடுக்கிறார். ஏன் அப்படின்னா, தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை கொடுக்கிறார் அப்படின்ட்டு வேத வசனம் சொல்லுகிறது இல்லையா? நம்ம எதுக்கு முழங்கால் போடுறோம்? தாழ்த்துறதுக்கு அடையாளமா முழங்கால் போடுறோம். அப்போ முழங்கால் போட்டு தான் ஜெபிக்கணுமா? அப்படி கிடையாது. இருந்தாலும் ஒரு அடையாளமாய் தன்னை தாழ்த்துவதற்காக நம்ம முழங்கால் போடுறோம். அதனால தாழ்மையாய் செய்கிற எல்லா ஜெபங்களும் தேவனுக்கு ரொம்ப பிரியமா இருக்கும். அதனால நம்ம சாப்பாடை விட்டுட்டு ஒரு வேளையோ ரெண்டு வேளையோ சாப்பாடை விட்டு ஃபாஸ்டிங் இருந்து நம்ம தேவனிடத்தில் செபிக்கும் பொழுது நம்ம ஆத்மாவே நாம உபத்திரவப்படுத்தி செபிக்கிறோம். அப்பொழுது தேவன் பரலோகத்திலிருந்து அதை கேட்குறாங்க. இந்த நினிவே பட்டணத்தை நம்ம எடுத்துக்கொள்வோமே, அங்க வந்து ஒரு எச்சரிப்பு அவங்களுக்கு கடந்து வருது. இந்த மக்களுடைய பாவம் பெரியதா இருக்கிறது, இந்த பட்டணத்தை தேவன் அழிக்க போறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது வேத வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த மக்கள், மாடுகள், ஆடுகள், விலங்கு எல்லாமே உபவாசம் பண்ணி அவங்க இருக்கும்படியான ஒரு கட்டளை தேசம் முழுவதும் கொடுக்கப்பட்டு ஃபாஸ்டிங் இருக்கிறாங்க. நிலைமைகள் தலைகீழா மாறுது. எஸ்தர் ராசாத்தி கதைன்னு அப்படித்தான் நம்ம பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள், அந்த யூத ஜனங்கள் அழிக்கப்படுகிற அந்த நிலைமையில அவங்க ஃபாஸ்டிங் இருந்ததுனால தேவன் அந்த நிலைமைகளை தலைகீழாக மாற்றி சத்துருக்கள் அழியும்படி பண்ணாங்க. ஸோ நம்ம ஃபாஸ்டிங் இருந்தால் தான் நாம் நம்மை தாழ்த்துவதற்கு அடையாளமாக அது பார்க்கப்படுகிறது. தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறாங்க, தாழ்மை உள்ளவர்களுக்கும் கிருபை கொடுக்குறாங்க. நம்மை தாழ்த்தும் பொழுது தேவன் நம்ம பக்கத்துல வந்து நம்ம ஜெபங்களை கேட்குறாங்க, பதில் கொடுக்குறாங்க. இது போதும்னு நினைக்கிறேன். போதுமா?
ஆ ஓகே, போதும். ஓகேவா my dear friends, நீங்களும் உங்களால் இயன்றதை வாரத்துல ஒரு நாளோ மாசத்துல ஒரு நாளோ நீங்க என்ன செய்யுங்க, ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா.
ஆமென். Praise Lord.
Thank you.